வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும், வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதுன்பா. ஸோ 26ஆம் தேதி ரிசல்ட்டு 230, 230க்கு. ஸோ நமக்கு கொடுத்தது ஒரு நல்ல ஒரு வெற்றி நண்பா. அன்றைக்கி ஒரு பிசி அருமையான வெற்றி. ஸோ 230க்கு நம்ம பி போர்டு 3 அப்படின்ட்டு பாஸு. ஸோ சி போர்டில் 0 பாஸு. 230க்கு ரிசல்ட்டுக்கு நம்ம பிசி 930 அப்படின்ட்டு ஒரு பிசி வின்னிங் நம்பர். ஸோ அருமையான வெற்றி. 25ஆம் தேதி பார்த்துருப்பிய. ஸோ 25ஆம் தேதி 137 ரிசல்ட்டுக்கு நம்ம போர்டில் 3 7 கொடுத்துட்டு ஸோ பிசி வின்னிங் கொடுக்கல, மிஸ் ஆச்சு. ஸோ 26ஆம் தேதி இன்றைக்கி வந்து ஒரு அருமையான வெற்றி நம்ம. அதாவது பி போர்டில் 3, சி போர்டில் 0 கொடுத்து ஸோ 230க்கு நம்ம 930 அப்படின்ட்டு ஒரு பிசி வின்னிங்கு இங்கே கொடுத்துருக்கோம். இதை ட்ரை பண்ணியிருந்தாலும் பிசி வெற்றி. ஸோ இங்கே நம்ம 4 நம்பரை ட்ரை பண்ணியிருந்தாலும் ஒரு பிசி வெற்றி நண்பா. ஸோ ரிசல்ட் 230 30க்கு இங்கேயும் 930 அப்படின்ட்டு ஒரு கொடுத்துருக்கோம். ஸோ ஒரு பிசி இங்கேயும் ட்ரை பண்ணியிருந்தால் ஒரு பிசி வின்னிங்கப்பா, ஒரு அருமையான வெற்றி தான். ஸோ வாங்கப்பா 27ஆம் தேதி. ஸோ ஆல் போர்டு பவரில் தான் மிஸ் ஆகிருக்கு. ஸோ நம்ம இங்கே ஏ போர்டை தான் ட்ரை பண்ணோம். ஸோ 9ங்கிறது ஏ போர்டில் ட்ரை பண்ணோம், ஆனால் ஏ போர்டில் மிஸ் தான்ப்பா. ஸோ இல்லைன்னா ஒரு ஃபுல் வெற்றியாக இருந்திருக்கும். ஸோ ஆமாப்பா, 27ஆம் தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான கெஸ்ஸிங் பார்க்கலாம்ப்பா. கேஎல் 27/3/2025க்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக பார்க்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. ஓகேம்பா. ஸோ அதுக்கு முன்னாடி புக்கிங் பண்ணுற நண்பர்கள், கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ 82 48 22 88 18 அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம். கேஎல்கான லாஸ்ட் நைட் 2:50 வரை புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. அது மாதிரி வெற்றி போனால் ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டி இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்கப்பா. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி போனால் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி நண்பா. ஸோ அதே மாதிரி டிக்கெட்டு 60 ரூபா டிக்கெட்டில் ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா 30,000 ரூபாம்பா. ஸோ இது வரையும் யாருமே கொடுக்கல, அருமையாக பண்ணிகிட்டு இருக்காங்க. 70 ரூபா டிக்கெட்டில் 35,000 ரூபா, 30 ரூபா டிக்கெட்டில் 15,000 ரூபா. ஸோ இந்த மாதிரி வெற்றி பணம் ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா அமௌண்ட்டு ஏற்றிருக்காங்க. ஸோ நம்பரை சேவ் பண்ணி வச்சு ஹாய்ன்னு சொன்னீங்கன்னா ஸோ ஃபுல் டீட்டெயில் அனுப்புவாங்க. ஸோ நம்பிக்கையான நண்பரும்பா. ஸோ உங்கள்கிட்ட புக்கிங் பண்ணிக்கலாம்பா. 82 48 22 88 18 அப்படி நம்பரை புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஓகேம்பா. ஸோ வாங்கப்பா கெஸ்ஸிங்கை பார்க்கலாம்.
ஸோ ஏ போர்டில் 7 0 அப்படின்னு எடுத்துருக்கோம். பி போர்டில் 2 0 அப்படின்னு எடுத்துருக்கோம். சி போர்டில் 4 1 3 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ நம்பர்ஸ் படி ஏ போர்டில் 7 இல்லை 0 ட்ரை பண்ணலாம். ஸோ நம்ம 7 ட்ரை பண்ணியிருக்கோம்ப்பா. ஸோ போர்டு ட்ரை பண்ணுறதா இருந்தால் ஆல் போர்டு 2 7 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஆல் போர்டு 2 7 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ 7 வர்றதுக்கு ஏ போர்டில் வாய்ப்பு இருக்குது. ஸோ பி போர்டில் 2 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும்பா. ஸோ பி போர்டில் 2 வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஏபி கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ மேட்ச் ஆச்சுன்னா ஸோ நம்பர்ஸ் அதிகமாக வந்துடும்பா. ஏபி 720 டு 729 அப்படின்னு கொடுத்தோம்னா ஸோ 10 நம்பர் ஆயிரும். ஸோ நம்பர் அதிகமாக வந்துடும். ஸோ ஏபி 72 கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம்ப்பா. ஸோ கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது. ஸோ கெஸ்ஸிங் மட்டும்தான்ப்பா. நம்பர்ஸில் 724, 701, 723, 727, 710, 745 அப்படின்னு ஸோ 6 நம்பர் எடுத்திருக்கோம். ஸோ 4 நம்பர்ஸ் மெத்தட். ஸோ இதில் என்ன கிடைக்குதுன்னு பார்த்துருவோம்பா. 283, 950, 614, 700 அப்படின்னு கிடைக்குது. இதில் ஏபி ஏசி எடுத்தோம்னா ஏபி 28 95 61 70 அப்படின்னு எடுத்துக்கோங்க. ஏபி ஏசியில் 23 90 64 70 அப்படின்னு எடுத்துக்கோங்கப்பா ஏசியில். ஓகேம்பா. ஸோ 4 நம்பர்ஸ் கணிப்பு. ஸோ இந்த நம்பர் மேட்ச் ஆச்சுன்னா ப்ளே பண்ணிக்கோங்கப்பா. 62 71 67 22 அப்படின்னு. ஸோ ரெண்டே நம்பர் எடுத்திருக்கோம். ரெண்டே நம்பரு மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணுங்கப்பா. ஓகேம்பா, ஸ்க்ரீன்ஷாட்டு எடுத்துக்கோங்கப்பா. ஓகேம்பா, நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். Bye, see you.